Hello friends, virat kohli வளர்த்து விட்ட பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறப்ப virat kohli வந்து ஒரு சொதப்பலான ஒரு பேட்டிங்கை தான் வந்து சொந்த கிரவுண்டில் வந்து கொடுத்துருக்காரு. RCBயை பொறுத்த வரைக்கும் முதல் 2 கேமில் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. முதல் 2 கேமில் அவங்க வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட அது வந்து அவே கிரவுண்டில் நடந்த ஒரு மேட்ச் தான் ரெண்டுமே. இப்போ மூணாவது கேம் RCBக்கு வந்து குஜராத் கூட வந்து இருந்துச்சு. அதில் வந்து RCB பார்த்தீங்கன்னா படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. சின்னசாமி கிரவுண்டில் RCB வந்து ஃபஸ்ட்டு கேமில் வந்து ஆடினாங்க. ஆல்ரெடி 2 கேமில் ஜெயிச்சதுனால ரசிகர்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்த கேமுக்காக வந்து வெயிட் பண்ணாங்க. ஆனால் RCB அணியினுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக வந்து இருந்துச்சு. சின்னசாமி மாதிரி ஒரு சின்ன கிரவுண்டில் கண்டிப்பாக 200 ரன்களுக்கு மேலே அடித்தா மட்டும்தான் எதிரணியை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு கீழெல்லாம் அடித்தோம் அப்படின்னா கஷ்டம்தான். அந்த மாதிரி சூழலில் தான் ஃபஸ்ட்டு இந்த கேமில் வந்து களமிறங்கின RCB 169 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த ஆரம்பத்தில் ஒரு 4 வீரர்கள் வந்து சரியாக ஆடலை. ஃபில் சால்ட் வந்து 14 ரன்னு, virat kohli வந்து 7 ரன்னு, படிக்கல் வந்து 4 ரன்னு, PATIDAR வந்து 12 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இதில் ரொம்ப மோசம் ஃபஸ்ட்டு யார் அவுட் ஆனது அப்படின்னா virat kohli தான் வந்து அவுட் ஆயிருப்பார். இப்போ இந்த கேமில் Virat Kohliயால் வளர்த்து விடப்பட்ட சிராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் RCB டீமில் வந்து ஆடிட்டு குஜராத் அணியில் வந்து ஆடினார். virat kohli bad பிடிக்கிறப்ப சிராஜால் ஓடி வந்து பாலே போட முடியாது, அந்த அளவுக்கு வந்து எமோஷனல் ஆயிருப்பார். இருந்தாலும் இந்த கேமில் வந்து சிராஜ் பார்த்தீங்கன்னா 4 ஓவர் போட்டு வெறும் 19 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருக்காரு. எப்போதுமே வந்து குஜராத் அணிக்கு ஒரு பெரிய ஒரு யார் மேலே நம்பிக்கை பவுலிங்கில் இருக்கும் அப்படின்னா ரஷீத் கான் மேலே தான் நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் ரஷீத் கான் ஓவரை புரட்டி எடுத்துட்டாங்க. 4 ஓவர் போட்டு 54 ரன்னை வந்து ரஷீத் கான் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் சிராஜோ வெறும் 19 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் வந்து சிராஜ் வந்து கைப்பற்றியிருப்பார். அதுலேயும் தேவ்தத் படிக்கல் மற்றும் ஃபில் சால்ட் 2 பேருமே வந்து சிராஜ் வந்து போல்ட் ஆக்கியிருக்காரு. இப்போ இந்த கேமில் virat kohli ஏர்லியராகவே அவுட் ஆனது தான் தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி ரஜத் PATIDAR வந்து சொல்லியிருக்காரு. RCB அன்னைக்கு வந்து கேப்டனாக யாரை போடலாம் அப்படின்னு டிஸ்கஷன் போனப்போ படிடாரை போடுங்க அப்படின்னு virat kohli தான் வந்து சஜஸ்ட் பண்ணார். இப்போ தோல்விக்கான காரணமே வந்து virat kohli தான் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே PATIDAR பார்த்தீங்கன்னா அவருடைய விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணியிருக்காரு. அதாவது வந்து தோல்வி பற்றி PATIDAR வந்து பேசும்பொழுது இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து கண்டிப்பாக 200 ரன்களுக்கு மேலே வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணோம். ஆனால் வந்து ஒரு 180 கூட அடிக்க முடியாதது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்திருக்கு. இந்த கேமில் எங்களுடைய பவுலர்ஸ் வந்து சிறப்பாக வந்து ஆடிருக்காங்க. ஆனால் பேட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாப் ஆர்டர் நாங்கள் நினச்சபடி வந்து இல்லை. 42 ரன்னுக்குள்ளே 4 விக்கெட்டை இழந்து நாங்கள் வெளில போனது தோல்விக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு PATIDAR சொல்லியிருப்பார். இத்தனைக்கும் வந்து பவர் பிளே முடிஞ்ச உடனே PATIDAR வந்து 12 ரனில் அவுட் ஆயிருப்பார். பட் அவரை விட்டுட்டு மீதி மேலே இருக்க தேவ்தத் படிக்கல், virat kohli மற்றும் ஃபில் சால்ட் இவங்ககிட்டேருந்து இன்னும் அதிகமாக வந்து நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அவங்க இந்த அளவுக்கு வந்து சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழப்பாங்க அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி PATIDAR சொல்லியிருக்காரு. அதுலேயும் வந்து RCB அணியினுடைய பெரிய நம்பிக்கையாக வந்து virat kohli வந்து இருக்காரு. அதுவும் வந்து இந்த சீசனில் முதல் கேமில் சொந்த மண்ணில் நாங்கள் வந்து ஆடுறோம். அப்போ virat kohli வந்து ஒரு நல்ல ரன்கள் சேர்த்து ஒரு 30 40 இந்த மாதிரி ரன்கள் அடிச்சிருந்தாருன்னா அதுவே வந்து ஃபேன்ஸுக்கும் சரி எங்களுக்கும் சரி பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்து இருந்திருக்கும். ஆனால் virat kohli ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆனது தான் எங்கள் தோல்விக்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்திருக்கு.
முந்தைய 2 கேம்ஸ்லையுமே virat kohli வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கேள்விக்குறியாகவே தான் வந்திருக்கு. பட் சீனியர் அப்படிங்கிறப்ப கோலிக்கு எதிராக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கோலி மேலே தான் ரசிகர்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் தொடர்ந்து virat kohli அதை வந்து வீணடிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு 3 விக்கெட் போன பிறகுமே கூட அடுத்தடுத்து வந்த பேட்டர்ஸ் வந்து சிறப்பாக ஆடி இருக்காங்க. அதுலேயும் வந்து Jitesh Sharma, Livingstone, Tim David இவங்களுடைய பேட்டிங் ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. 3 விக்கெட் 4 விக்கெட் போன பிறகுமே கூட இவங்க அதிரடியாக ஆடினதை நான் வந்து நல்ல விஷயமா வந்து பார்க்குறேன். அதே மாதிரி எங்கள் டீமில் வந்து பவுலிங் யூனிட்டும் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வந்து ஒரு 170 ரன்கள் தான் அடிக்கணும் அப்படிங்கிறப்ப நாங்கள் கடைசி வரைக்கும் கேமை கொண்டு போயிருக்கோம். 18வது ஓவர் வரைக்கும் கேமை நாங்கள் வந்து கொண்டு போயிருக்கோம் அப்படின்னா அதற்கு வந்து பவுலர்ஸ்க்கு நான் வந்து நன்றி சொல்லி ஆகணும். ஸோ பவுலிங் யூனிட் நாங்கள் நினச்சபடி வந்து இருந்துச்சு. ஆனால் பேட்டிங் அதில் டாப் ஆர்டர் ஒரு மேட்ச் ஆடினாலும் இன்னொரு மேட்ச் வந்து சொதப்பிடுறாங்க. அந்த டாப் ஆர்டர் பிரச்சனையை சரி பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து நாங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி PATIDAR வந்து பேசியிருக்காரு. நன்றி.